ஒரு தேவனுடைய பிள்ளைகளுக்கு சொப்பனத்தை வெளிப்படுத்தும் பொழுது கோரமும் பயங்கரமான மிருகத்தை காண்பித்தார். அதைத்தான் நாம் இங்கே சொன்னோம். சிங்கம் கரடிக்கு இப்போ வழி கொடுக்குது, பொன் இப்பொழுது வெள்ளிக்கு இடம் கொடுக்கிறது. Praise the Lord. பெல்சாஷாரின் கடைசி முடிவு பரிதாபமாய் முடிந்தது. Praise the Lord. அறிவு கெட்டு போகும் பொழுது இப்படிப்பட்ட குடிகாரர்கள் எழும்பி குடிச்சு குடிச்சு அவர்களுக்கு மேல தண்டனை வர வரைக்கும் அவர்கள் குடித்து கொண்டே இருப்பார்கள். கர்த்தர் அவர்களுக்கு அவர்களை தண்டிக்கும் காலம் வர வரைக்கும் குடித்து கொண்டே இருப்பான். Praise the Lord. ஆனா சடிதியா ஒரு அடி அடிச்சார்னா இடுப்புக்கு கீழே எந்த ஒரு உணர்வும் இல்லாம, உணர்ச்சி இல்லாம கை காலெல்லாம் இழுத்து கொண்டு அவர்கள் அப்படியே சத்து போய் விடுவார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எனக்கு நிறைய குடிகாரனுங்க எழும்பி குடும்பத்தை சீரழித்துக் கொண்டிருக்கிறான்.